தன்னை போலவே பிறரையும் நினைக்கக்கூடிய ராசி மகர ராசி. ஆமாம், தான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்களும் இருக்கணும், இந்த உலகம் இருக்கணும். தன்னை பற்றி மட்டும் கவலைப்படாமல் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி மகர ராசி அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக மகர ராசிக்கு காதல் தோல்வி என்பது உண்டு வாழ்க்கையில். எதிர்பார்த்த கலத்திரம் அமைவது என்பது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா அதை பெருமை ரொம்ப வளப்படுத்திக்கோங்க, அதை மிஸ் பண்ணிடாது. இல்லற சுகத்தில் பெருமளவு திருப்தி இருக்காது. பெரிய அளவு இல்லற சுகங்கள் கிடைப்பதற்கு கஷ்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். கொடுத்து கொடுத்து மாள முடியாது. ஆமாம், அது கொடையாக இருக்கலாம் அல்லது வட்டியாக இருக்கலாம். ரெண்டு விஷயம் நடக்கும் இந்த மகர ராசி. உழைக்கிற மாடு உழைத்து கொண்டே தான் இருக்க வேண்டும் என்ற பழமொழி உங்களுக்கு உண்டான பழமொழியாக அது இருக்கும். பல காதல்கள் உருவாகும். ஒரு காதல் தோல்வி அடைஞ்ச பிறகு பல காதல்கள் உருவாகும். அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பெண்களால் பிரச்சனை உண்டு, பெண்களால் அவமானங்கள் உண்டு, பெண்களால் அசிங்கங்கள் உண்டு, பெண்களால் வழக்குகள் உண்டு அப்படின்னு இது எல்லாமே நடக்கும். இந்த மகர ராசியானுக்கு இது எல்லாமே நடக்கும். மகரத்தான் வழக்குடையோன் அப்படின்னு சொல்லுவான். அவங்ககிட்ட ஒரு வழக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக வழக்கு எல்லா விஷயத்தையும் சந்தித்தாக வேண்டும். நிலம் சார்ந்த வழக்கு, கணவன் மனைவி சார்ந்த வழக்கு, இப்போ குடும்பம் சார்ந்த வழக்கு, இப்போ பல பிரச்சனைகளை அவன் சட்டத்திடம் போராடியே ஆக வேண்டும். அதுதான் மாற்று கருத்தே கிடையாது. கோர்ட்டு மெரிச்சாகணும், போலீஸ் ஸ்டேஷன் போய் ஆகணும், அடிதடி போய் ஆகணும், பஞ்சாயத்துக்கு போய் ஆகணும், ஊரே அவனை காரி துப்பி ஆகணும். இதெல்லாம் நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். Game changer luck நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. பொதுவாகவே இந்த கிரகங்கள் 12 ராசிகள், நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய ஆளுமை திறனை கொண்டுள்ளது. ஆமாம், அதையன்றி ஒரு அணுவுமே செயல்படாது. அதையெல்லாம் மீறி செயல்படக்கூடிய விஷயந்தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நம் மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளுக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் மிக இன்றியமையதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயத்தில் மனிதன் பிறக்கும் போது ஏற்படக்கூடிய இந்த 12 ராசி, மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராசியினுடைய குணநலன்கள், அவருடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் எவ்வாறு இருக்கும் அப்படின்றத ஒரு சின்னதாக நம்ம ஒரு வீடியோனுடைய தொகுப்பில் பார்க்கலாம். உழைப்புக்கும் உயர்வுக்கும் வித்திட்ட மகராசி அன்பர்களே, நேர்மைக்கு வித்திட்ட மகராசி அன்பர்களே, சாதுரியத்திற்கு வித்திட்ட மகர ராசிகள், எத்தனை அடைமொழி வேணாலும் சொல்லலாம் இந்த மகர ராசி. அத்தனை அடைமொழிகளும் அவங்களுக்கு தகுதி தான். தகுதி இல்லாத ஒரு தகுதியை குறைவாக மதிப்பிடாத ஒரு ராசி மகர ராசி.
தன்னை போலவே பிறரையும் நினைக்கக்கூடிய ராசி மகர ராசி. ஆமாம், தான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்களும் இருக்கணும், இந்த உலகம் இருக்கணும். தன்னை பற்றி மட்டும் கவலைப்படாமல் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி மகர ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த மகர ராசிக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளங்கள் கண்டிப்பாக கிட்டும் பிற்பகுதி வாழ்க்கையில் தான், முற்பகுதியில் கிடையாது. ஒரு 45 வயது வரைக்குமே இவர்கள் வாழ்க்கையில் பல இன்னல்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்தே தீர வேண்டும். இதுதான் விதி. இந்த விதியை மாற்றவே முடியாது. அந்த 45 வயது வரைக்குமே தொழில் அமைப்புகள் என்பது அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாது. ஏன்னா மகர ராசி என்பவன் காலபுருஷ தத்துவப்படி 10வது ராசி. அவன் கர்மக்காரகன், பல சாதனைகளை புரிய வேண்டியவன், பல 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 நிறுவனங்களை கையாள வேண்டியவன், சூப்பரசிங் பர்சனாலிட்டி. அதனால் ஜாம்பவான் பல தோல்விகளை சந்தித்த பிறகே அவன் வெற்றியாளனாக மாறுவான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. மகரத்தான் வழக்குடையோன் அப்படின்னு சொல்லுவான். அவன்கிட்ட ஒரு வழக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக வழக்கு எல்லா விஷயத்திலும் சந்தித்தாக வேண்டும். நிலம் சார்ந்த வழக்கு, கணவன் மனைவி சார்ந்த வழக்கு, அப்போ குடும்பம் சார்ந்த வழக்கு, அப்போ பல பிரச்சனைகளை அவன் சட்டத்திடம் போராடியே ஆக வேண்டும். அதுதான் மாற்று கருத்தே கிடையாது. கோர்ட்டு மெர்ச்சாகணும், போலீஸ் ஸ்டேஷன் போயாகணும், அடிதடி போயாகணும், பஞ்சாயத்துக்கு போயாகணும், ஊரே அவனை காரி துப்பி ஆகணும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதையெல்லாம் ஜெயித்து வெற்றி மேல் வெற்றி, இதையெல்லாம் அனுபவம் ஆக்கி வாழ்க்கையில் பல பேருக்கு கைட்னஸ் பண்ணக்கூடிய, ஆலோசனை பண்ணக்கூடிய இடத்துல அந்த மகர ராசிக்காரன் வந்து உக்காந்துரும். முன்னாடி ஒரு தொழிலும் இல்லாமல், எந்த தொழிலில் போகிறதுனே தெரியாமல், எதை போகிறது எதை விடுறதுன்னு தெரியாமல் நிறைய குழப்பங்களை அனுபவித்து பின்வரும் காலங்களில் பல தொழில்கள் புரியக்கூடிய ஒரு தொழில் அதிபனாக மாறக்கூடிய ராசி இந்த மகர ராசி. ஆமாம், இந்த ராசிக்கு உண்டான பண்பே அதுதான். அவனை மாதிரி சுறுசுறுப்பானவனும் கிடையாது, சோம்பேறிங்க கிடையாது. யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து 2 நாள் கூட யோசிச்சுக்கினே இருப்பாங்க. அந்த யோசனை அதிகமாக செய்யக்கூடிய ராசி அந்த மகர ராசி. எல்லாவற்றிலுமே அவ்வளோ சட்டுன்னு சீக்கிரமாக முயற்சியை வந்து உடனடியாக தெளிவுபடுத்துறது கிடையாது. அதை பார்த்து ஆராய்ச்சி அனுபவித்து அதனால் என்ன பலன், என்ன நெளிவு சுழிவுன்றது எல்லாத்தையும் கற்றுண்டு அதுக்கப்புறம் அதில் வரணும். அது வரைக்குமே பொறுமை பொறுமை பொறுமை, ரொம்ப ரொம்ப பொறுமை. கண்டிப்பாக மகர ராசிக்கு காதல் தோல்வி என்பது உண்டு வாழ்க்கையில். எதிர்பார்த்த கலத்திரம் அமைவது என்பது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா அதை பெருமை ரொம்ப வளப்படுத்திக்கோங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. கலத்திரம் பல இடத்துல உங்களுக்கு தொல்லைகளாக இருக்கும், தொல்லையாகவே இருக்கும்.
சன்னியாசியினுடைய வாழ்க்கை உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கும். சன்னியாசின்னா என்ன? எதுவுமே வேணாம்பா, குடும்பம் வேணாம், குட்டி வேணாம், புள்ள வேணாம், எதுவுமே வேணாம் எனக்கு, நான் ஒரு ஆளே போதும், நானே பார்த்துக்கோ, நானே சமைச்சிக்கோ, நானே சாப்பிட்டுக்கோ, நானே ஊந்துக்கோ, நானே ஏந்துக்கோ, இதெல்லாம் வாழ்க்கையில் துறவற நிலை, துறவற வாழ்க்கை அப்படின்னு வேணும்னு இந்த மனம் தோணும். அதை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க வாழ்க்கையில். இதெல்லாம் நடக்கும். ஒன் மேன் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், எந்த தொழிலும் செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தொழிலும் பிற்பகுதி வாழ்க்கையிலே உங்களை வந்தடையும். எந்த தொழிலெல்லாம் டச் பண்ணீங்களோ அத்தனை தொழிலும் நீங்கள் ஜாம்பவானாக இருப்பீர்கள். கண்டிப்பாக நடக்கும். இல்லற சுகத்தில் பெருமளவு திருப்தி இருக்காது. பெரிய அளவு இல்லற சுகங்கள் கிடைப்பதற்கு கஷ்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கொடுத்து கொடுத்து மாள முடியாது. ஆமாம், அது கொடையாக இருக்கலாம் அல்லது வட்டியாக இருக்கலாம். ரெண்டு விஷயம் நடக்கும் இந்த மகர ராசிக்கு. கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கடன்கள் வட்டி மேல் வட்டி, வட்டிக்கு வட்டி, இதெல்லாம் போயிட்டே இருக்கும் இந்த மகர ராசியில். பிற்பகுதி வாழ்க்கையில் உங்கள் கையில் பெரிய பணம் தங்கும். அந்த பணமே உங்களுக்கு முதலீடுகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதெல்லாம் நடக்கும். குடும்பம் அவ்வளவு எளிதாக சந்தோஷத்தை தந்து விடாது. ஏதோ ஒன்று இருக்குது, அது குடும்பமாக இருக்குது, அது மட்டும் இருக்கட்டும் ஒரு மூலையில், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போகுமே கண்டி குடும்பம் அவ்வளவு இணக்கமாக செயல்படாது. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை எவரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவ்வளோதான். உழைக்கிற மாடு உழைத்து கொண்டே தான் இருக்க வேண்டும் என்ற பழமொழி உங்களுக்கு உண்டான பழமொழியாக அது இருக்கும். அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. பிள்ளைகளும் உங்களுடைய ஒரு கஷ்ட நஷ்டத்தை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆமாம், நீங்கள் சம்பாதிச்சு வைக்கிறத அவங்க செலவு பண்ணுவாங்க, அவ்வளோதான். இதான் நடக்கும். இதை தாண்டி ஒன்றும் நடக்காது. குறிப்பிட்ட வயது வரும் பொழுது உங்களுக்கு எல்லாமே மகிழ்ச்சியாக வந்தடையும். ஆரம்ப காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். இப்படி தான் போகும். சார் எல்லாம் வந்துடுச்சு சார், எப்போ சார் இது சரியாகும்? கண்டிப்பாக 45 வயதிற்கு மேல் அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையே இப்போ தான் நம்ம வாழறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் வரும். பல காதல்கள் உருவாகும். ஒரு காதல் தோல்வி அடைஞ்ச பிறகு பல காதல்கள் உருவாகும். அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஆமாம், பெண்களால் பிரச்சனை உண்டு, பெண்களால் அவமானங்கள் உண்டு, பெண்களால் அசிங்கங்கள் உண்டு, பெண்களால் வழக்குகள் உண்டு அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே நடக்கும் இந்த மகர ராசியானுக்கு. இது எல்லாமே நடக்கும். களவும் கற்று மற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி, ஔவையார் சொன்ன வாக்குக்கு ஏற்ற மாதிரி நடக்கக்கூடிய ராசி எதுன்னா அது மகர ராசி தான். அதை தவிர்த்து எதுவுமே கிடையாது. இவர்கள்லாம் வீடு கட்டுறாங்க அப்படின்னா பெரிய பெரிய அப்படியே எம்எம் கணக்கில் கட்டுவாங்க. அளவுகளில் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க பண்ணுவாங்க. எதுவுமே ஒரு விஞ்ஞான நோக்கத்தோடு பார்ப்பாங்க, அறிவியல் ஆராய்ச்சியோடு பார்ப்பாங்க, சாஸ்திர சம்பிரதாயங்களோடு பார்ப்பாங்க. இவர்கள் இருக்கக்கூடிய இடம், வசிக்கக்கூடிய இடம் எல்லாமே சுத்தமாக இருக்கணும்னு பார்ப்பாங்க. ரொம்ப நீட்னஸாக இருக்கணும். ஒரு சின்ன ஒரு சத்தம் கூட கேட்கக்கூடாது. அமைதியான சூழ்நிலையில் வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆமாம், எங்கேயாவது தனியாக காட்டுக்கு போயிட்டு எதுவுமே வேணாம், கோமணம் மட்டும் கட்டிண்டு ஒரு தியானமாக இருந்துட்டு எதாவது அனுபவிச்சுட்டு மழை தழையோ பழமோ சாப்பிட்டுட்டு ஓடி போடலாம்டா அப்படின்னு நினைப்பாங்க. கிட்ட பேசி பாருங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் உண்மையாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி வாழ்க்கைக்கு போக மாட்டாங்க. சகல வசதிகளோடு வாழ்வார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை வசதிகளும் அவங்களுக்கு கிடைச்சிரும். ஆமாம், எல்லாமே கிடைச்சிரும். A to Z கிடைச்சிரும். தலைமை பண்புக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்ல, சூப்பரசிங் பர்சனாலிட்டின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஃபீல்டு ஒர்க்கு இந்த மகர ராசியில் செய்யக்கூடாது. நீங்கள் போயிட்டு ஒரு கூலி வேலை போயிட்டு 500 ரூபா சம்பளம், 100 ரூபா சம்பளம், வேர்த்து இருக்கு சம்பளம், மூட்டை தூக்கி போடுறேன், வண்டி இழுக்கிறேன், இந்த மாதிரி வேலைகள்லாம் உங்களுக்கு தகுதி இல்லை கிடையாது. அப்படிலாம் வேலை செஞ்சீங்கன்னா முன்னேற முடியாது. கைட்னஸ், ஒரு 10 பேரை வச்சுட்டு வேலை செய்யணும், 10 பேருக்கு வேலை காட்டணும், இந்த மாதிரி சூப்பர்வைசிங் வேலையாகவே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையில் ஜாம்பவானாக மாறிடலாம். பொது நலவாதிகள் சொல்லுவாங்க. மக்களோடு மக்களாக பணிகள், மக்களுக்காக வாழ்வது, போராட்டங்கள் செய்வது, பெரிய பெரிய சாதனைகள் செய்வது, விளையாட்டுகளிலே தடகள விளையாட்டுகள் விளையாடுவது, விளையாட்டுகளில் சாதனை படைப்பது, தன் முயற்சியால் வெற்றி பெறுவது. யாரும் எனக்கு வேணாம், எனக்கு அப்பா செய்யலை, அம்மா செய்யலை, மாமா செய்யலை, மாமனார் செய்யலை, யாருமே செய்யலை, நானாக தான் உருவாகினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி மகர ராசி. ஆமாம், அப்படிப்பட்ட அந்த ராசி கடனால் பிரச்சனை வரும், மனைவியால் பிரச்சனை வரும், பிள்ளைகளால் பிரச்சனை வரும். பிரச்சனை அனைத்து வழிகளுமே முற்பகுதி வாழ்க்கையில் வரும். இதெல்லாம் விலக்கி தடைகளை படியாக்கி கொண்டு தான் நீங்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும். ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை உண்டு, வெற்றி உண்டு, வாழ்க்கையில் பெரிய வசதியான வாழ்க்கை உண்டு, தொழில் அமைப்புகள் உண்டு, பல தொழில்கள் உண்டு. ஆமாம், உங்களுடைய பேச்சுக்களை மதிப்பார்கள், உங்களை மதிப்பார்கள், உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. எல்லாம் பின்னாடி தான் நடக்கும், முன்னாடி எதுவும் நடக்காது. ஆமாம், இதெல்லாம் கற்று தேர்ந்து பகுத்தறிவாளனாகவும் சான்றோனாகவும் வரக்கூடிய வாய்ப்பு அந்த மகர ராசிக்கு உண்டு. அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆமாம், மகர ராசி அப்படின்னாலே அவன் கஷ்டப்பட வேண்டும் ஆரம்ப காலகட்டத்தில், பின்னாடி வலிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். இதுதான் அதனுடைய தத்துவமே, அதுதான். ஏன்னா பல பேருக்கு யோசனை சொல்கிறோம்பா, பல அனுபவங்கள் வரணும் இல்லையா அவனுக்கு. பல அடிப்பட்டால் தானே, அடிதாங்கிய கல் தான் சிலையாக மாறுது இல்லையா? அந்த மாதிரி தான் அவன் உருவமாக ஒரு சக்தியாக மாற வேண்டும் என்றால் முதலிலே அவனுடைய மனநிலை அவ்வளவு வேதனை அடைய வேண்டும். அதுதான் கேதுனுடைய காரகத்துவம், சனியினுடைய காரகத்துவம், இது எல்லாமே அப்படிதான். அதனால் மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையை நெஞ்சுரமாக நினைத்து கொண்டு வாழ வேண்டும். ரொம்ப தீரமாக மனதைரியம் அதிகமாக நினைச்சு வாழுங்க. உங்களுடைய வாழ்க்கை பிற்பகுதியில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சகிப்புத்தன்மை மிக மிக முக்கியம். இந்த மகர ராசிக்கு சகிப்புத்தன்மையோடு வாழுங்க. வெற்றி உங்களது, வெற்றி நமதே அப்படின்னு சொல்லிட்டு வாழுங்க. எல்லா வளமும் இன்புற்றிருக்க வேண்டும். உங்களுக்கு உண்டான வாழ்க்கையில் பரிகாரம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, மகர ராசிக்காரர்கள் தினந்தோறும் ஒரு அரை மணி நேரம் தியானம் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஆமாம், அந்த தியானம் இருக்க நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா அனைத்து ஆற்றல் சக்திகள் எல்லாமே உங்களை தேடி வரும், நாடி வரும். கோயில் குளம் போயிட்டு அங்கே விளக்கு ஏற்றிட்டு அங்கே பிரகாசம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு அன்னதானம் பண்ணிட்டு இதை பண்ணி அதெல்லாம் கிடையாது. மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்குள்ளேயே உங்களுடைய சக்திகள் உருவாக்கப்பட்டு வைத்திருக்கிறது. ஆமாம், அந்த ஆழ் மனதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்களானால் உங்களுக்கு அதில் விடை கிடைக்கும். இதுதான் முதல் படியே, முன்னேற்றத்துக்கு உண்டான படியே உங்களுக்கு இதுதான். காலையில் எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு 1/2 an hour தியானம் இருங்க, அமைதியாக இருங்க, சப்பனம் போட்டு அமர்ந்து உங்களை நீங்களே யோசித்து அமருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையினுடைய வெற்றி வெளிச்சம் அதில் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, நன்றி, நன்றி.